தமிழரின் பாரம்பரிய நெசவு தொழிலை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னோட பெயர் வந்து ஜெயா மேரி, கன்னியாகுமரி மாவட்டம். தறி நெய்த்து போட்டிருக்கு, கைத்தறி. ஒரு 5 வருஷமாக வேலை பாக்கியம், வீட்டில் இருந்து வேலை பாக்கியது போல். இப்போ வெளியே வேலைக்கு போனால் பிள்ளைகளை கவனிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இப்படி வீட்டில் இருந்து ஒரு வேலை பார்த்தா கொள்ளான்னு நினச்சி வீட்டில் வேலை செய்ய. இது வந்து ஒரு பாவு வந்து 200 வேட்டி உள்ளாங்க. அப்போ வந்து பாவுக்கு நாங்கள் அங்கே கொஞ்சம் பைசா ஒரு கொஞ்சம் பாவுக்குள்ளே ஒரு 1200 ரூபா கெட்டி எடுக்கணும். மற்ற மாதிரி ஒரு வேட்டிக்கு 67 ரூபா வச்சு தருவோம். இன்னும் கரண்டெல்லாம் இருந்துன்னா கரெக்டாக வேலை செய்யலாம். கரண்ட்டு கிளியராக இருக்காது சில நேரம்.
அழிவு நிலைக்கு தள்ளப்படும் நெசவு தொழில்.
பின்ன குடும்பத்தில் பாவு முடிஞ்சதுன்னா நான் தான் முடிவேன். அப்போ அவைய வந்து ஹெல்ப் பண்ணி தருவேன்னா. அதுக்கு பிறகுக்கு பாக்காலெல்லாம் அந்த ராட்டெல்லாம் சுற்றினேன்னா என் வீட்டுக்காரர் தான் சுற்றி எடுத்து தருவேன். அதுக்கப்புறம் வேட்டி கொண்டு போகிறது அவிய தான் பைக்கில் கொண்டு போய் அப்படியெல்லாம் ஹெல்ப் பண்ணுவேன். அவிய ஒத்துழைப்பு நல்லா இருக்கேன்ட்டு அப்படி எனக்கு பரவாயில்ல, அது ஓடுது. இது வந்து தறியை போடும்போது இது கோணு, இந்த கோணை இதில் போடணும். போட்டுட்டு இந்த தறி இப்படி நேரம் இருக்குமா, இப்படி இருக்கும்போது போடக்கூடாது. கரெக்டாக இதில் மேலே எடுத்து வச்சு இந்த ஓடம் வந்து 2 பக்கம் இருக்கும். அப்போ இது வந்து எப்போவுமே நம்மளை பார்த்துட்டு தான் இருக்கணும். அதுவும் ஓடம் வந்து எப்போவுமே இந்த பக்கம் மட்டும்தான் போடணும், மாற்றி போடக்கூடாது. மாற்றி போட்டாலும் ஓடம் தூக்கி எறிஞ்சிரும். கரெக்டாக எப்போவுமே ஒரே பக்கம் பார்த்து போடணும். போட்டுட்டு சுவிட்சை போட்டால் மாதிரி ஓடும். இது வந்து நூல் ஓட்டிகிட்டு இருக்கும்போது கவனமாக நிற்கணும். ஏன்னா இதில் நூல் பூஞ்சுன்னா உடனே ஆஃப் பண்ணி நூலை எடுத்து வெளியே விடணும். இல்லைன்னா கிட்ட கிடந்துன்னா அவ்வளோ நூலையும் பூச்சி விட்டுரும். அது நம்ம கவனமாக கிட்ட நின்று தான் ஓட்ட முடியும். போட்டுட்டு எங்கேயாவது போகணும் முடியாது. அப்படி ஓட்டினா கொள்ளலாம், இல்லைன்னா அவ்வளோ நூலும் பூஞ்சிடும்.
நீங்களும் இனிமேல் துணி எடுக்க போகும்போது தமிழரின் பாரம்பரிய உடையை தேர்வு செய்வீர்களா?
பாவு வந்து முடியது வந்து இந்த பாவு தீர்ந்துன்னா இந்த அளவில் எல்லா இதை வெட்டி எடுக்கணும். வெட்டி எடுத்துட்டு ஒவ்வொரு நூலை நம்ம இங்கிட்டு ஒரு நூல், அந்த பக்கத்துலேருந்து ஒன்று. அப்படின்னா இப்படி நம்ம இப்போ பாவு இருக்குன்னா இப்படி வெட்டி விடுமா, வெட்டி விட்டுட்டு இந்த நூலை வந்து இங்கண்டு ஒன்று எடுத்து இது இப்போ நமக்கு வெட்டி விட்டாண்டு கட்டையாக இருக்கா, அப்போ பாவு வந்து புதுசாக இருக்கப்போ கொஞ்சம் நம்ம கறக்கி விட்டு கொஞ்சம் லூஸ் ஆகிக்கிடலாம். இப்போ வந்து இது ஒரு இலைய பூச்சாண்டு நம்ம துண்டு போடணும். அப்போ இப்படி எடுத்து ரெண்டு நூலை ஒரே ஒப்பத்து விட்டுட்டு இப்படி திருக்கி இப்படி விடணும். இப்படி வந்து நம்ம இந்த மொத்த நூலையும் ஜாயிண்ட் பண்ணி விடணும். விட்டுட்டு அதுக்கு பிறகு அதை முன்ன இழுத்து அதை பின்ன வாட விடணும் சரி பண்ணி. இது வந்து பாவு வந்து தீந்துன்னா ஒரு 200 வேட்டி விழும். அதை தீர்ந்து அங்கே சொசைட்டிலே தருவேணும். அதுக்கு வந்து பான் வந்து ஃப்ரீயாக கிடச்சான். அது வந்து இந்த நூல் வாடியது, அதுக்கு வந்து காசு கொடுக்கண்டாம். அப்புறம் இந்த கரைக்குள்ளே பாக்கால் வந்து வடசேரி நாகர்கோயிலில் வாங்கினோம். அது வந்து கரையில் ஒரு வேட்டி முடிஞ்ச உடனே கரையை போட்டு அடித்தவங்க அப்படி கொஞ்சம் அந்த நூல் கொஞ்சம் தான் ஆகும். அப்படி எங்களுக்கு அது வந்து வெளியே வாங்கணும். அப்படின்னா ரிப்பேர் வந்தால் வேறு ஆள் வெளியிலேருந்து சரி பண்ணாருவார், அவருக்கு வந்து ரிப்பேருக்குள்ளே சம்பளமும் கொடுக்கணும். அப்படி நம்ம இதில் செஞ்சால் கொஞ்சம் செலவு போயிட்டு மீதி நமக்கு லாபத்தை.
ஒரு கலையாகவும் பாரம்பரியமாகவும் இருக்கும் நெசவு தொழிலை தமிழனாய் நாம் தான் காப்பாற்ற வேண்டும்.
இது வந்து நாங்கள் சொசைட்டி வேட்டி கொடுத்தா ஒரு வேட்டிக்கு எங்கள்கிட்ட 5 ரூபா, அவிய 5, அப்படி 10 ரூபா வச்சு போடணும். அது வந்து 58 வயசான பிறகு அது வந்து மொத்தமாக கிடச்சிட்டு மாதம் 1500 வச்சு 58 வயசுக்கு பிறகு பென்ஷன் ஆட்டு கிடக்கும்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜாக். மீண்டும் இது போன்ற வீடியோகளில் சந்திப்போம். டாடா, பாய்.